வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KALLAI NEWS. நமது KALLAI NEWS சேனலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தினசரி செய்திகளை பார்த்து வருகிறோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சிகப்பு கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போகிற செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க.
வாங்க, 31 டிசம்பர் 2023 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள கனியாமூர் கிராமத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் இறுதி சடங்கை முன்னிட்டு நேற்றைய முன்தினம் விஜயகாந்த் ரசிகர்கள் மொட்டை அடித்து பாடையில் அவரது உருவத்தை கொண்டு சென்று இடுகாட்டில் இறுதி சடங்கு செய்வது போன்று செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள நீலமங்கலம் கிராமத்தில் விஜயகாந்தின் உருவ பொம்மையை உடல் தகனம் செய்த ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள், பொதுமக்கள் உணர்ச்சி பூர்வமான சம்பவம். நேற்றைய முன்தினம் விஜயகாந்த் அவர்கள் இறப்பை முன்னிட்டு அவரது இறுதி சடங்கு சென்னையில் நடைபெற்றது. அதன் ஒத்திகையாக கள்ளக்குறிச்சியில் உள்ள நீலமங்கலம் கிராமத்தில் பொதுமக்கள் மற்றும் விஜயகாந்த் அவர்களின் ரசிகர்கள் அவர்கள் உருவ பொம்மையை, விஜயகாந்தின் உருவ பொம்மையை தகனம் செய்வதாக அவர்கள் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள நீலமங்கலம் மேம்பாலத்தில் இருசக்கர வாகனத்தில் சாகசம் செய்த பிரபல இன்ஸ்டாகிராம் பிரபலர் கைது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள வாசுதேவனூர் கிராமத்தில் விஜயகாந்த் அவர்களின் மறைவை ஒட்டி அவரது இறுதி அஞ்சலி செலுத்தும் வகையில் நேற்றைய முன்தினம் பொதுமக்கள் ஒப்பாரி வைத்து அழுதனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள பகண்டை கூட்டு சாலையில் விஜயகாந்த் அவர்களின் மறைவை ஒட்டி அவரின் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் அருகே உள்ள பிருத்திவிமங்கலம் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு பள்ளி மாணவ மாணவிகளுக்கிடையேயான மாநில அளவிலான சிலம்பப் போட்டி நேற்றைய தினம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வருகின்ற புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு கள்ளக்குறிச்சியில் 800 போலீசார் பாதுகாப்பு பணிக்காக ஈடுபட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்புத்துறை அலுவலர் செய்தி வெளியிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள இளையனார்குப்பம் கிராமத்தில் உள்ள அரசு மதுக்கடையை மூடக்கோரி அக்கடையை பொதுமக்கள் நேற்றைய தினம் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. இளையனார்குப்பம் கிராமத்தில் உள்ள மதுக்கடையானது 10 முக்கிய ஊர்களுக்கு செல்லும் மையப்பகுதியில் அமைந்துள்ளதால் அங்கு மது போதையில் குடித்துவிட்டு வாகனங்கள் தாறுமாறாக சென்று அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக கூறி பொதுமக்கள் அக்கடையினை நேற்று முற்றுகையிட முயன்றதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி சுந்தர விநாயகர் கோவில் தெருப்பகுதியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் குளிர்சாதன பழுதுபார்ப்போர் நலசங்கத்தின் பொதுக்கூட்டம் சனிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் பல்வேறு பல திட்ட முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்பு மது போதையில் காரை இயக்கி வந்து பொதுமக்கள் மேல் இடித்து விபத்தை ஏற்படுத்திய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 4 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வானாபுரம் பகுதியில் விஜயகாந்த் அவர்களின் இறப்பை முன்னிட்டு நேற்றைய முன்தினம் அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தப்பட்டது. அதற்காக அந்த பகுதியில் கடையடைப்பு நடத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தனியார் திருமண மண்டபத்தில் கோவல் தமிழ்ச்சங்கத்தின் 91ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இது நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் டாக்டர் கலைஞர் அவர்களின் கவிதை நூல் வெளியீடு நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள செம்மனங்கூர் கிராமத்தில் புதிய மின்மாற்றியினை உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ மணிகண்ணன் அவர்கள் நேற்றைய முன்தினம் துவங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பூட்டை கிராமத்தில் ஏரி ஏலம் விடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சுமூக பேச்சுவார்த்தையில் வட்டாட்சியர் ஈடுபட்டு ஆதி திராவிடர் மக்கள் அடுத்த ஆண்டு குத்தகை எடுப்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன. இதுபோன்று கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காமல் நம்ம KALLAI NEWS என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி வச்சிங்க. மீண்டும் நாளை செய்திகளோடு நாளை சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.